அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, விநாயகர் சதுர்த்தி நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லி வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு தங்க ஆபரண வசியம் ஏற்படும். தங்க நகைகள் சேரும் வசியம் ஏற்படும். தங்க நகை அடமானம் வச்சிருக்கீங்கன்னா அதை விரைவில் மீட்டக்கூடிய சூழல் உருவாகும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். விநாயகர் சதுர்த்தி நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு சொல்லணும். அது என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது அறக்கட்டளையின் சார்பாக விநாயகர் சதுர்த்தி நாளை, அதாவது ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் வகுப்பு நடைபெறுகின்றது. ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை என்ற வாட்ஸ்அப் வகுப்பு. இந்த தோரண கணபதி என்பவர் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண நெருக்கடிகளையும் தீர்க்கும் அருளை வாரி வழங்கும் அற்புதமான விநாயகப் பெருமானின் அவதாரம். இன்று மாலை ஆறு மணி வரை பதிவுகள் நடைபெறும். பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய சேவை கட்டண விவரத்தை தருகின்றேன். விருப்பமுள்ளோர் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் மூன்று அற்புதமான மகா தோரண கணபதி பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். பதினோரு பாடங்கள் நாளை நடத்தப்படும் என்பதை, வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான மந்திரம் சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். ஓம் லம்போதராய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் லம்போதராய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்கள். தங்க ஆபரண வசியம் பெற்று செல்வ செழிப்போடு ஆனந்தமாய் வாழுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் இந்த மந்திரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, விநாயகர் சதுர்த்தி நாளில் நடைபெறும் அன்னதானத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.